Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அருமையான சைடிஷு சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம், ரச சாதம், லெமன் சாதம், எல்லா சாதத்துக்குமே இந்த சைடிஷ்ஷு அருமையான சைடிஷாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பை போட்டு நல்லா படபடன்னு பொரிய விட்டு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி வச்சு அவங்கள சேர்த்துக்கங்க. ஒரு 5-6 பூண்டு பல்ல தோலை உரிச்சிட்டு தட்டிட்டு சேர்த்துக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு இவங்கெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு, எப்போதுமே வறுவலுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி எண்ணெயிலே மசாலா சேர்த்துட்டிங்கன்னா மசாலா வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு சமைச்சோன்னே. அதனால் மசாலா ஐட்டத்தை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லா தூளையும் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிண்டு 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 கிண்டுன்னு எண்ணெயிலே வச்சு கிண்டிக்கங்க. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி மசாலா வந்து கரிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து கரிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த கலர் வராது, கருப்பாயிரும் எல்லாமே. அதனால் நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாத்துலேயும் உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு அதிகமாக போயிட்டாலும் சாப்பிட முடியாது, உப்பே இல்லாட்டி சாப்பிட முடியாது. நார்மல் உப்பு இருந்தால் கண்டிப்பாக சாப்பிடலாம். உப்பை சேர்த்துட்டு என்ன செய்கிறீங்கன்னா, நல்லா கேரட்டும் உருளைக்கிழங்கையும் வாங்கிட்டு வந்து தோலெல்லாம் சீவிட்டு நல்லா அலசிட்டு, நிலா இருக்கும்ல பாதி நிலா, அந்த மாதிரி சைஸில் பாதி பாதியாக பாதி பாதியாக உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு தனியாக செஞ்சுருப்பீங்க, கேரட் தனியாக செஞ்சுருப்பீங்க, ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மட்டும் இந்த மாதிரி ஒரு வறுவலை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ வேறு லெவலாக இருக்குங்க. மசாலா படுற மாதிரி உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நல்லா பெரட்டு பெரட்டுன்னு அந்த மசாலாவில் பெரட்டிக்கோங்க. பெரட்டிக்கிட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. கேரட்டும் சீக்கிரம் வந்துடும், உருளைக்கிழங்கும் சீக்கிரம் வந்துடுவாங்க. அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணியை தெளித்து தெளித்து அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வறுத்திங்கன்னு வச்சுங்க, பா வேறு லெவலாக இருக்குங்க. நான் சில சமையல்லாம் நானாகவே கற்றுக்கிட்டேன். சில சமயம் சில பேர் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன். சில இது வந்து கலையரசியை பார்த்து கற்றுக்கிட்டேன். சில இது வந்து பழைய வீடியோலாம் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தாங்க. சில இது வந்து மதுரை பாப்பா அதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை செஞ்சால் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லுமா, அதை பார்த்து செய்கிறது. சில பாப்பா சென்னை பாப்பா பெரிய பாப்பா சொல்லுவாங்க, அம்மா எங்கள் அம்மா அதை செய்வாங்க இதை செய்வாங்கன்னு. அப்படியா அம்மாட்ட கேட்டு சொல்லு, வாய்ஸ் மெசேஜ் போட சொல்லுன்னு கேட்டு அவங்க வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுவாங்க. அதை வச்சு சிலது செய்வேன். இப்படி அங்கே இங்கேயுமா கற்றுக்கிட்டு தாங்க சமையல். நம்ம மட்டும் என்ன பிறந்தப்பே சமையல் கற்றுட்டு வந்தோமா, 4 பேர் சொல்கிறத வச்சு நம்மளும் கற்றுக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம பாப்பாங்களுக்கும் தெரியாத நம்ம சொல்லிக் கொடுப்போம், அவங்க தெரியாத சொல்லிக் கொடுத்தா நம்ம கற்றுக்குவோம், நம்ம தெரியாத சொல்லிக் கொடுத்தா அவங்க கற்றுக்கணும். அப்படியே ஒருத்தராக கற்றுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். தேவையான தண்ணியை சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். அப்படி இருக்குங்க, அருமையாக இருக்கும். இந்த சைடிஷை வச்சு சாம்பார் சாதத்தில் மெயினாக வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பா சான்ஸே இல்லைங்க. உருளைக்கிழங்கு கேரட்டு பிடிக்காத சின்ன பிள்ளைங்களும் கிடையாது, பெரியவங்களும் கிடையாது. ரெண்டு ஐட்டமும் எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தெரியாது, கருவேப்பிலையாவது இருந்தால் சேர்த்துங்க. ஆனால் சுபாவுக்கு இடையில டீ டைம் வந்துருச்சு. பாப்பா சைடில் டீயை போட்டு கொடுத்தாங்க. டீயை வாங்கி அந்த டீயை குடித்தா தான் அந்த 11:30 மணி ஆயிடுச்சு, பூர்த்தி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் காலையில் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் டீ குடித்தாலும் குடிக்காட்டியும் இந்த 11 மணிக்கு ஒரு வாட்டி குடிச்சாகணும். ஒரு நாளைக்கு கம்பல்சரி 3 வாட்டி குடிச்சிடுவேங்க. காலை, மதியம், ஈவினிங். இடையில கொடுத்தாலும் கண்டிப்பாக குடிப்பேன். சுபா டீ மட்டும் வேணான்னு சொல்லவே மாட்டேன். ஓகேவா? உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வலிச்சு வேறு பாத்திரத்தில் வச்சுட்டு இன்றைக்கி மத்தியானம் சைடிஷாக வச்சு சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரே ஒரு வாட்டி சுபாக்காக உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வச்சு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாப்பாலாம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.